بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كلام الله، وخير الهدى هدى محمد رسول الله صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்புமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலா தன்னுடைய திருமறையில் நாங்கள் எங்களுடைய செயல்களில், எங்களுடைய விடயங்களில், முக்கியமாக எங்களுடைய தீனை மார்க்கத்தை சம்பந்தப்பட்ட விடயங்களில் நாங்கள் இஹ்சானை பேணி கடைபிடித்து வர வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது கடமையாக்கியுள்ளான், கட்டளையிட்டுள்ளான். சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய செயல்களில் நாங்கள் இஹ்சானை கடைபிடிக்க வேண்டும், இஹ்சானை பேணி நடக்க வேண்டும். இஹ்சான் என்பது நாங்கள் எங்களுடைய செயல்களில் நல்ல முறையை, சிறப்பான முறைகளை பேணி நடப்பது என்ற கருத்தை தரும். அல்லாஹ் தபாரக வ தஆலா அவ்வாறு எங்களுடைய விடயங்களிலும் செயல்களிலும் நாங்கள் சிறப்பான முறையை கடைபிடித்து பேணி செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டுள்ளான். அல்லாஹ் கூறுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா, இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேர்மையை கொன்றும் இஹ்சானை கொன்றும் கட்டளையிடுகிறான் என்று கூறுகிறான். அதாவது உங்களுடைய தீர்ப்புகளில் நீங்கள் நேர்மையாக இருந்து கொள்ள வேண்டும், நீதியை நேர்மையை பேணி கடைபிடித்து வர வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அதேபோல் அல் நீங்கள் உங்களுடைய அனைத்து விடயங்களிலும் சிறப்பான முறையை, நல்ல முறையை பேணி நடாத்த வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறார். சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஸஹீஹ் முஸ்லிமிலே ஷத்தாத் இப்னு அவுஸ் அபூ யஅலா அல் அன்சாரி என்ற சஹாபி ரசூலுல்லாஹ்வை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ கதபல் இஹ்சான அலா குல்லி ஷை. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்சானை ஒவ்வொரு விடயத்தின் மீதும் எழுதியுள்ளான், அதனை கொண்டு கட்டளையிட்டுள்ளான். எதை கொண்டு என்றால் ஒவ்வொரு விடயத்திலும் நல்ல முறை, சிறப்பான முறை பேணப்பட வேண்டும், கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டுள்ளான், அதனை எழுதியுள்ளான் என்று இந்த ஹதீஸில் வருகிறது. இது சஹீஹ் முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு இந்த இஹ்சானுக்கான உதாரணங்கள், சில உதாரணங்களை காட்டினார். ரசூலுல்லாஹ் கூறுகிறார், ஃபைதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா. நீங்கள் ஒரு தேவைக்கு கொலை செய்யும் போது நீங்கள் அந்த செயலிலே நல்ல முறையை, சிறப்பான முறையை பேணி கடைபிடித்து வந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு மிருகத்தை கொலை செய்யும் போது ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி, சில நேரம் உதாரணத்துக்கு ஒரு நாய் பைத்திய பிடித்த நாயாக இருக்கலாம், அது மக்களுக்கு தீங்களிக்கக்கூடிய ஒரு நாயாக இருக்கலாம். அப்பொழுது அந்த நாயை நாங்கள் கொலை செய்யும் போது அதிலே கூட இஹ்சானை நாங்கள் பேணி வர வேண்டும். ஒரு நல்ல முறையை, சிறப்பான முறையை அந்த நாயை கொலை செய்வதில் பேணி வர வேண்டும். அந்த நாய்க்கு அதிகமாக அதாபு கொடுக்காமல் எந்த அளவுக்கு சிறப்பான முறையில் அந்த நாயை கொலை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு நாங்கள் இஹ்சானை பேணி வர வேண்டும். இது ஒரு உதாரணம். அதே போல் இன்னும் ஒரு உதாரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறி காட்டுகிறார்கள். நீங்கள் அறுப்பீர்கள் என்றால் உங்களுடைய குர்பான்களை கொடுத்து அறுக்கும் போது அதிலே கூட நீங்கள் அழகான முறையை பேணி கடைபிடித்து நடாத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறுகிறார்கள். அதற்கு பிறகு கூறுகிறார்கள், ஃபைதா தபஹ்தும் ஃபஅஹ்சினு திப்ஹ. அதை எவ்வாறு நாங்கள் நல்ல முறையில், சிறப்பான முறையில் அந்த அறுப்பதை பேணலாம் என்பதனையும் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு இந்த ஹதீஸில் கூறி காட்டுகிறார்கள். உங்களில் ஒருவர் தம் கத்தியை கூர்மையாக்கிக் கொள்ளட்டும். தான் தன்னுடைய குர்பானை அறுக்க முன்னே தன்னுடைய கத்தியை சிறப்பான முறையில் கூர்மையாக்கிக் கொள்ளட்டும். மேலும் தன் அந்த குர்பானை நிம்மதியான முறையில் அறுக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த விடயத்திலும் கூட நாங்கள் இஹ்சானை, நல்ல முறையை, சிறப்பான முறையை பேணி கடைபிடித்து வர வேண்டும் என்று அல்லாஹ் எழுதியுள்ளான், அல்லாஹ் கட்டளையிட்டுள்ளான் என்பதனை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவு காட்டுகிறார்கள், தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள் சகோதரர்களே. எனவே எங்களுடைய தீன் என்பது தீனு இஹ்சான், நேர்மையான நல்ல சிறப்பான முறைகளை பேணி கடைபிடித்து ஒவ்வொரு விடயத்தையும் சாதிப்பதுதான் எங்களுடைய தீன் என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தீனை பரிபூர்ணமான தீனாக்கிவிட்டான் என்று எங்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளான், அறிவித்துள்ளான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், நிச்சயமாக உங்களுக்கு உங்களுடைய தீனை இன்றைய தினத்தில் நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன். வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய நிஅமத்துகளை உங்கள் மீது அதன் மூலமாக பூர்த்தி செய்து விட்டேன் என்று அல்லாஹ் தபாரக் வ தஆலா எங்களுக்கு கூறியுள்ளான். அதே போல் அல்லாஹ் கூறுகிறான் சகோதரர்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தபிஉ குதுவாத்திஷ் ஷைத்தான். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்களுடைய இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய தீன் என்பது நலவை பேணி சிறப்பான முறையில் உங்களுக்கு உங்களுடைய செயல்களை செய்து கொள்ளுமாறு ஏவக்கூடிய இந்த தீன் சிறப்பான தீன், அழகிய தீன், அழகிய மார்க்கம், சிறப்பான மார்க்கம். அதனால் தான் இந்த மார்க்கம் நீங்கள் ஒவ்வொரு விடயத்திலும் சிறப்பான முறைகளை, நல்ல முறைகளை, அதேபோல் துல்லியமான முறைகளை, நீங்கள் திறமான முறைகளை பேணி கடைபிடித்து நடத்த வேண்டும் என்று இந்த தீன் உங்களுக்கு கட்டளையிடுகிறது. அதே போல் சகோதரர்களே, எங்களுடைய ரப்பான அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களுக்கு அறிவித்துள்ளான். அவன் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் நல்ல முறையில், நுணுக்கமான முறையில், துல்லியமான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றையும் செய்துள்ளான். எல்லா படைப்புகளையும் அந்த அளவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்துள்ளான் என்று எங்களுக்கு அறிவித்துள்ளான். எனவே இஹ்சான் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு பண்பாக இருக்கின்றது. அல்லாஹ் கூறுகிறான், அல்லதி அஹ்ஸன குல்ல ஷைஇன் ஹலக வபதஅ ஹல்கல் இன்சானி மின் தீன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் படைத்த எல்லாவற்றையும் நல்ல முறையில், சிறப்பான முறையில் அமைத்தான். எந்த அம்சங்களை அல்லாஹ் படைத்தானோ அல்லாஹ் படைத்த எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் சிறப்பான நல்ல முறையில் பேணி அதனை அமைத்துள்ளான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த பண்பை மிகவும் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் சுப்ஹானஹு வ தஆலா. அதே போல் அல்லாஹ் தபாரக வ தஆலா இன்னும் ஒரு ஆயத்தில் கூறுகிறான், சுன்அ அல்லாஹ் அல்லதி அத்கன குல்ல ஷை. இது அல்லாஹ்வுடைய செயலாக இருக்கின்றது. அல்லாஹ் செய்யக்கூடியவைகள், அல்லாஹ் படைக்கக்கூடியவைகள், அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அல்லதி அத்கன குல்ல ஷை, அவன் எப்படிப்பட்டவன் என்றால் ஒவ்வொரு அம்சத்தையும் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் ஆக்கியுள்ளான் சுப்ஹானஹு வ தஆலா, படைத்துள்ளான் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான். அவனுடைய படைப்பினங்கள் மாத்திரமல்ல சகோதரர்களே, அல்லாஹ் இறக்கி வைத்த இந்த ஷரீஅத்து, இந்த தீனை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்லியமான முறையில், அதே போல் நுணுக்கமான முறையில், அதே போல் சிறப்பான வகையில் சிறப்பான முறையை கடைபிடித்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷரீஅத்தையும் எங்களுக்கு அமைத்து தந்துள்ளான் என்று அதனை கூட அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், தபாரக வ தஆலா, அலிஃப் லாம் ரா கிதாபுன் உஹ்கிமத் ஆயாத்துஹு ثم فصلت من لدن حكيم خبير. இந்த ஆயத்தில் அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்டவன் என்றால் அவன் இறக்கி வைத்த ஆயத்துகளை சுப்ஹானஹு வ தஆலா முற்றிலும் நன்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயத்துகளாக நுணுக்கமான முறையில் துல்லியமான முறையில் அந்த ஆயத்துகளை ஆக்கியுள்ளான் என்று அல்லாஹ் கூறுகிறான். பின்னர் அவைகளை விரிவாக விளக்கப்படுத்தி விட்டான் என்பதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். எனவே எங்களுடைய ஷரீஅத்தை கூட அல்லாஹ் தபாரக வ தஆலா சிறப்பான துல்லியமான முறையில், நுணுக்கமான முறையில், சிறப்பான முறையில் அதனை பேணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அமைத்து தந்துள்ளான். அந்த வகையில் தான் எங்களுக்கு இந்த ஷரீஅத்து வந்து அடைந்துள்ளது சகோதரர்களே. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றிலும் சிறப்பான முறையில் நாங்கள் நடந்து கொள்வதை, சிறப்பான முறையை பேணி நடப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், வ அஹ்சினூ இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் கூறுகிறான், வ அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ் வலா துல்கு பிஐதீகும் இலத் தஹ்லுகா. நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழியுங்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்காக்களை கொடுத்து, அல்லாஹ்வுடைய தீனுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழித்துக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் கஞ்சத்தனமாக அழிவை நோக்கி எறிந்து கொள்ள வேண்டாம் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், வ அஹ்சினு, நீங்கள் நலவை பேணி சிறப்பான முறையில் நடத்தி கொள்ளுங்கள், பேணி வந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்சானோடு நடந்து கொள்ளவர்களை அவர்களுடைய செயல்களில் அழகிய முறையில் நலவை சிறப்பான முறையில் பேணி நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் நிச்சயமாக நேசிக்கக்கூடியவனாக விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் கூறுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா. அதே போல் இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅஃபு அன்ஹும் வஸ்ஃபஹ் அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன். நபியே, நீங்கள் அவர்களுக்கு பாவம் மன்னிப்பு கொடுத்து விடுங்கள், அவர்கள் செய்த பிழைகளை நீங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நலவு செய்பவர்களை, தன்னுடைய செயல்களில் நலவை சிறப்பான முறையில் பேணி நடந்து கொள்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று கூறுகிறான். எனவே சகோதரர்களே, மற்றவர்கள் செய்த பிழைகளுக்கு நாங்கள் மன்னிப்பு கொடுப்போம் அந்த மனப்பான்மை கூட இந்த இஹ்சானில் வரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதே போல அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வத்தர்ராஇ வல் காஸிமீனல் கைஸ வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் தக்வாதாரிகளை பற்றி பேசும்போது அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுடைய பண்புகள் என்னவென்றால் அவர்கள் கஷ்ட காலத்திலும் அதே போல் இலகுவான காலத்திலும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய முகத்தை தேடி, அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடி, பொருத்தத்தை தேடி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே வேளையில் இன்னும் ஒரு பண்பு, வல் காஸிமீனல் கைத், அவர்களுடைய கோபங்களை அடக்கி வைத்துக் கொள்வர்களாக இருப்பார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், அதே போல் இன்னும் ஒரு பண்பு என்னவென்றால் அவர்கள் மக்களுக்கு மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மக்கள் அவர்கள் பால் செய்த தீய செயல்களுக்கு, அதே போல் அநியாயங்களுக்கு, பிழைகளுக்கு அவர்கள் மன்னிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஹ்சானுடையவர்களை, முஹ்சினீன்களை, நலவை சிறப்பான முறையில் பேணி நடக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடியவனாக இருக்கிறான், விரும்பக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான். அதே போல அல்லாஹ் கூறுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா, வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு அத்-தாரல் ஆகிரா வலா தன்ஸ நஸீபக மினத் துன்யா வஅஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக் வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன். அல்லாஹ் கூறுகிறான், உமக்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா கொடுத்துள்ள அருட்கொடைகளில் அவைகளை கொன்று மறு உலக வாழ்க்கையை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய உலக வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அம்சங்களை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். வஅஹ்சின் கமா அஹ்ஸனல்லாஹு இலைக், எவ்வாறு உங்களுக்கு அல்லாஹ் நலவை சிறப்பான முறையில் உங்களுக்கு அல்லாஹ் நலவு செய்துள்ளானோ அதே முறையில் நீங்கள் நலவை சிறப்பான முறையை பேணி கடைபிடித்து நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த், இந்த பூமியில் நீங்கள் ஃபஸாதை, அழிவையும் குழப்பங்களையும் உருவாக்க வேண்டாம். அதனை தேடி குழப்பங்களை இந்த பூமியில் நீங்கள் உருவாக்க வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குழப்பக்காரர்களை விரும்ப மாட்டான், நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே சகோதரர்களே, நாங்கள் இந்த பூமியில் பாவங்களை செய்து மற்றவர்களுக்கு அநியாயம் செய்து குழப்பங்களை உருவாக்குவதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை. மாறாக நாங்கள் இஹ்சானை பேணி கடைபிடித்து நடக்கக்கூடியதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதனால் தான் அல்லாஹ் இந்த ஆயத்தில் எவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விடயத்திலும் நுணுக்கமாக இருந்து துல்லியமாக ஒவ்வொரு படைப்பிடத்தையும் படைத்து அவைகளுக்குடைய தேவைகளை அல்லாஹ் கொடுத்து எவ்வாறு நலவை பேணி வருகிறானோ சுப்ஹானஹு வ தஆலா, அதே போல் தான் நாங்களும் எங்களுடைய செயல்களில் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, மற்ற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய நலவுகளாக இருந்தாலும் சரி, அதிலே நாங்கள் அந்த நலவுகளை செய்யும் போது நல்ல முறையை, சிறப்பான முறையை கடைபிடித்து வர வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்திலும் கூட எங்களுக்கு கட்டளையிட்டு கூறுகிறான் சுப்ஹானஹு வ தஆலா. சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலா நாங்கள் எங்களுடைய செயல்களில் துல்லிய முறையை, அதேபோல் மேலான முறையை, சிறப்பான முறைகளை பேணி ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டும் என்பதனை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதனை ஹதீஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரிவாயத்தில் வரக்கூடிய ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அன் யுத்கினஹு. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். எதனை விரும்புகிறான் என்றால், உங்களில் ஒருவர் ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலை துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் சிறப்பையும் நல்ல முறையையும் அந்த செயல் பேணி அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான் என்பதனை ரசூலுல்லாஹ் கூறி காட்டுகிறார்கள். இந்த ஹதீஸை அபூ யஅலா, அதே போல தபரானி, பைஹகி என்ற முஹத்திஸூன்கள் பதிவு செய்துள்ளார்கள். இந்த ஹதீஸை அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் உறுதியான ஹதீஸ் என்று தன்னுடைய சஹீஹாவில் கூறியுள்ளார்கள். அதிலே சில பலகீனத்தனமான காரணங்கள் இருந்தாலும் அதற்குரிய ஷவாஹிதுகளை, அதனை உறுதிப்படுத்தக்கூடிய சில மற்றும் ஹதீஸ்களை அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் கூறி காட்டியுள்ளார். எனவே இந்த ஹதீஸ் ஒரு உறுதியாக்கப்பட்ட ஹதீஸ் என்று அல் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே நலவை சிறப்பான முறையில் பேணி கடைபிடித்து அந்த செயலை செய்ய வேண்டும். நுணுக்கமான முறையில், சிறப்பான முறையில், துல்லியமான முறையில் அந்த செயலை செய்ய வேண்டும் என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். முக்கியமான சகோதரர்களே, எங்களுடைய இபாதத்துகளில் நாங்கள் சிறப்பான முறையை பேணி அந்த இபாதத்துகளை, ஒவ்வொரு இபாதத்துகளையும் செய்ய வேண்டும். அதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களை படைத்துள்ளான் என்பதனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டுகிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. நிச்சயமாக அவன்தான் இந்த மரணத்தையும் வாழ்க்கையையும் உங்களுக்கு படைத்துள்ளான். எதற்காக வேண்டி என்றால், உங்களிலே யார் தன்னுடைய செயலில் சிறப்பாக நடந்து கொள்கிறார், நலவை சிறப்பான முறையில் பேணி அந்த செயலை பூர்த்தி செய்கிறார், முழுமைப்படுத்துகிறார் என்பதனை சோதிப்பதற்காக வேண்டி உங்களுக்கு அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையையும் அதற்கு பிறகே மௌத்தையையும் அல்லாஹ் படைத்துள்ளான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ கூறுகிறான். சகோதரர்களே, நாங்கள் முக்கியமாக எங்களுடைய தீனின் அடிப்படையான அம்சமாக, எங்களுடைய தீனின் அடிப்படையான அம்சமான இருக்கக்கூடிய தௌஹீதை சிறப்பான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அந்த தௌஹீதை அல்லாஹ்வுக்காக வேண்டி நாங்கள் நிறைவேற்றும் போது, எங்களிலே நிலைநாட்டும் போது, எங்களுடைய உள்ளங்களிலே நிலைநாட்டும் போது, எங்களுடைய நாவுகளை நாங்கள் எங்களுடைய பேச்சு மூலமாக அந்த தௌஹீதை நிலைநாட்டும் போது, எங்களுடைய செயல்களிலே உடல் உறுப்புகளிலே இருந்து வெளியாகும் அந்த செயல்களிலே நாங்கள் அல்லாஹ்வுடைய தௌஹீதை நிலைநாட்டும் போது, அதனை சிறப்பான முறையில் நல்ல முறையை பேணி அந்த தௌஹீதை நிலைநாட்ட வேண்டும். ஏனென்றால் தௌஹீத் என்பது இந்த தீனுடைய அடிப்படையான அம்சமாக இருக்கின்றது. சகோதரர்களே, அந்த முறையில் யார் ஷிர்கை தௌஹீதில் கலப்படம் செய்யாமல் தௌஹீதை தூய முறையில் நிலைநாட்டி வருகிறாரோ அவருக்குத்தான் இந்த உலக வாழ்க்கையில் பாதுகாப்பும் அதே போல் நேர்வழியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அல்லாஹ் கூறுகிறான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். நிச்சயமாக யார் ஈமான் கொண்டு தன்னுடைய ஈமானில் ஷிர்கை அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதை ஒருபோதும் கலப்படம் செய்யாமல் அதனை அசிங்கப்படுத்தாமல், ஷிர்கை கொண்டு தன்னுடைய ஈமானை அசிங்கப்படுத்தாமல் நஜிஸ்படுத்தாமல் அந்த ஈமானை தௌஹீதை மேலான முறையில் சிறப்பான முறையில் பாதுகாத்து அந்த தௌஹீதை ஈமானை நிலைநாட்டுகிறாரோ, உலாயிக லஹுமுல் அம்ன், அவர்களுக்குத்தான் பாதுகாப்பும், வஹும் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழியை பெற்றவர்கள், நேர்வழியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குத்தான் நேர்வழி இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும், அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு இந்த உலக வாழ்க்கையிலும் அதே போல் மறு உலக வாழ்க்கையிலும் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய தௌஹீதை உள்ளங்களிலும் சரி, எங்களுடைய நாவுகளிலும் சரி, எங்களுடைய உடல் உறுப்புகளிலிருந்து வெளியாக்கப்படவே கூடிய செயல்களால் இருந்தாலும் சரி, தௌஹீதை நாங்கள் நல்ல முறையில் சிறப்பான முறையில் எங்களுடைய இந்த செயல்களிலே பேணி நிலைநாட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய பிரதிபலனாக எங்களுக்கு அல்லாஹ் தபாரக வ தஆலா இந்த உலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் பாதுகாப்பையும் நேர் வழியையும் கூட்டித் தருவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறான், வாக்குறுதி தந்திருக்கிறான் சுப்ஹானஹு வ தஆலா. நாங்கள் எங்களுடைய தொழுகைகளிலும் நலவை சிறப்பான முறையில் பேணி சிறப்பான முறையில் அந்த தொழுகைகளை நிலைநாட்ட வேண்டும். பொடுபோக்குத்தனமாக அதே போல் சோம்பேறித்தனமாக அந்த தொழுகைகளை நிலைநாட்டாமல் நிறைவேற்றாமல் சுறுசுறுப்புத்தனமாக இஹ்லாஸோடு அல்லாஹ்வுக்கு அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும், நிலைநாட்ட வேண்டும். அதனைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் சுப்ஹானஹு வ தஆலா. சோம்பேறித்தனமாக தொழுகைக்கு எழும்புவது ஒரு மூமினுடைய பண்பல்ல.
அது முனாஃபிக்களுடைய பண்பு என்பதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டவில்லையா? அல்லாஹ் கூறுகிறான், இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா யுராஊன அன்-நாஸ் வலா யத்குரூன அல்லாஹ இல்லா கலீலா. முனாஃபிக்கள் தொழுகைகளுக்கு எழும்பினால் சோம்பேறித்தனமாக எழும்புவார்கள். மக்களுக்கு அவர்களுடைய செயல்களை, தொழுகைகளை முகஸ்துதியாக காட்டிக்கொண்டு அவர்கள் அல்லாஹ்வை கொஞ்சமே அன்றி நினைவு கூற மாட்டார்கள், அல்லாஹ்வை நினைவு கூற மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே சகோதரர்களே, முனாஃபிக்களை, காஃபிர்களை பொறுத்தவரையில் அவர்கள் நற்செயல்களை சிறப்பான முறையை பேணி கடைபிடித்து செய்யக்கூடியவர்கள் அல்ல. நீங்கள் செவிமடுத்தீர்கள், இந்த ஆயத்தில் நயவஞ்சவர்கள் சோம்பேறித்தனமாகத்தான் தொழுகைகளுக்கு எழும்பினாலும் அவர்கள் சோம்பேறித்தனமாக எழும்புவார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஃபஜ்ர் தொழுகையை தொழமாட்டார்கள், இஷா தொழுகையை தொழுமாட்டார்கள். ஏனென்றால் இரவில் யாரும் அவர்களை பார்க்க மாட்டார்கள் என்பதற்காக வேண்டி ஜமாஅத்துக்கு வரமாட்டார்கள். ஆனால் மற்ற தொழுகைகள் வந்து கலந்து கொண்டாலும் அதற்கும் அவர்கள் சோம்பேறித்தனமாகத்தான் எழும்புவார்கள் என்பதனை அல்லாஹ் தெரிவிக்கிறான் சகோதரர்களே. எனவே சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய தொழுகைகளை நிலைநாட்டும் போது ஜமாஅத்துகளை பேணி பள்ளிவாசல்களில் போய் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய திருப்தியையும் நாங்கள் தேடி அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த தொழுகைகளை நிலைநாட்ட வேண்டும். இதுதான் அந்த தொழுகைகளில் நாங்கள் நலவை சிறப்பான முறையை பேணி நிலைநாட்டக்கூடிய தொழுகைகளாக இருக்கின்றது. சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், ஹாஃபிது அலஸ் ஸலவாத் வஸ்ஸலாத்தில் உஸ்தா வகூமு லில்லாஹி கானிதீன். நீங்கள் உங்களுடைய தொழுகைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அவைகளிலே தொழுகைகளை நிலைநாட்டுவதிலே நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் கூறவில்லையா? சிறப்பான முறையை பேணி, நல்ல முறையை பேணி அந்த தொழுகைகளை நாங்கள் தொழுந்து கொள்ள வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கு நேசமான ஒரு அம்சம். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் நேசத்தையும் பாசத்தையும் எங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய அம்சம் என்னவென்றால், நாங்கள் தொழுகைகளை நிலைநாட்டும் போது நல்ல முறையில் சிறப்பான முறைகளை பேணி இஹ்சானாக அந்த தொழுகைகளை நாங்கள் தொழுந்து கொள்வது. எவ்வாறு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுகைகளை நிலைநாட்டினாரோ, அந்த தொழுகைகளை தொழுதார்களோ, அதே போல் நாங்களும் அந்த தொழுகைகளை தொழுது கொள்வது. அதற்காக வேண்டி அந்த சட்ட திட்டங்களை நாங்கள் ரசூலுல்லாஹ் எவ்வாறு தொழுதாரோ அந்த தொழுகையை நாங்களும் கற்றுக்கொள்வது. அதனால் தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் எவ்வாறு என்னை நான் தொழுவதை நீங்கள் கண்டு கொண்டீர்களோ அதே போல் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே சகோதரர்களே, ஒரு செயலில், ஒரு இபாதத்தில் நாங்கள் நலவை சிறப்பான முறையில் கடைபிடித்து அந்த இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நாங்கள் இஹ்லாஸை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றதையும் நாங்கள் பேணி கடைபிடித்து வர வேண்டும். இதுதான் இஹ்சானாக இருக்கும். இல்லாவிட்டால் அந்த செயல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காரணம், அந்த செயலிலே நலவு செய்வது, நலவை பேணி சிறப்பான முறையில் செய்வதை கடைபிடிக்கப்படவில்லை. எனவே அந்த செயல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காரணம், இஹ்லாஸ் பேணப்படவில்லை. ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பின்பற்றுவதும் அந்த செயலிலே பேணப்படவில்லை என்பதற்காக வேண்டி அந்த செயல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சகோதரர்களே, நாங்கள் தாவா செய்யும் போது கூட, மக்களுக்கு அறிவை எத்தி வைக்கும் போதும் கூட, மற்றவர்களோடு அல்லாஹ்வின் பால் அழைப்பதற்காக வேண்டி நாங்கள் வாதிடும் போதும் கூட அதிலே நாங்கள் நல்ல முறையை, சிறப்பான முறையை பேணி வர வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், உத்உ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸன வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். நீங்கள் உங்களுடைய ரப்பின் பாதையின் பால் மக்களை அழைத்துக் கொள்ளுங்கள். எதனை கொன்று என்றால், எந்த அம்சங்களை நீங்கள் அதிலே பேணி நடக்க வேண்டும், அதிலே ஞானத்தை கொன்றும் அதே போல் நல்லுபதேசத்தை கொன்றும் நீங்கள் மக்களை அழைத்துக் கொள்ளுங்கள். மூணாவது படித்தரமாக நீங்கள் வாதிட்டால், அல்லாஹ்வுடைய பாதையின் பால் அழைக்கும் போது யாராவது ஒரு நபரோடு நீங்கள் வாதிரம் செய்யும் போது வாதிட்டால் அதிலே நல்ல முறையை பேணி வாதாடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான். அதே போல இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், வலா துஜாதிலு அஹ்லல் கிதாபி இல்லா பில்லத்தி ஹி அஹ்சன் இல்லல்லதீன ஸலமு மின்ஹும். நீங்கள் அஹ்லுல் கிதாப் யஹூத் நஸாராக்களோடு வாதிடும் போது, அவர்களை இந்த தீன்பால் அழைக்கும் போது வாதிட்டால் நல்ல முறையை பேணியே அன்றி நீங்கள் வாதிட வேண்டாம் என்று அல்லாஹ் தடுக்கிறான். வலா துஜாதிலு அஹ்லல் கிதாபி இல்லா பில்லத்தி அஹ்சன் இல்லல்லதீன ஸலமு மின்ஹும், அநியாயம் செய்தவர்களை தவிர என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே நாங்கள் அல்லாஹ்வின் பால் அழைக்கும் போது அதற்காக வேண்டி மற்றவர்களோடு வாதிடும் போது, ஆதாரங்களை கொண்டு வாதிடும் போது அதனை நல்ல முறையை பேணி, சிறப்பான முறையை பேணி அதனை நாங்கள் நடத்த வேண்டும். காரணம், நாங்கள் கோபத்தை கொன்றும் இல்லாவிட்டால் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நெருப்பை கொன்றும் கோபத்தை கொன்றும் அவர்களோடு வாதிட்டால் அப்பொழுது அந்த சத்தியம் அவர்களுக்கு மத்தியிலே ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு அம்சமாக மாறிவிடும். அதனால் தான் நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த தீன் பால் அழைக்கும் போது, மக்களுக்கு அறிவை கொடுக்கும் போது பொறுமையை நிலைநாட்டி, பொறுமையை பேணி, அதே போல் நல்ல முறையை பேணி கடைபிடித்து இந்த செயல்களை, இந்த தாவத்துகளையும் நாங்கள் நிலைநாட்ட வேண்டும். எனவே சகோதரர்களே, நாங்கள் அறிவை தேடும் போதும் நல்ல முறையை பேணி அந்த அறிவை தேட வேண்டும். எங்கே போய் அந்த அறிவை தேடுவது? அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த அறிவை தேடுவது. அந்த அறிவை தேடுவதற்காக வேண்டி நாங்கள் பிரயாணம் செய்து போவது, உலமாக்களை தேடி போவது. எனவே அந்த அறிவை தேடுவதில் கூட நாங்கள் சிறப்பான முறையை பேணி வர வேண்டும். அதற்கு பிறகு அந்த அறிவை நாங்கள் அமுல் செய்யும் போது இஹ்சானை பேணி அந்த அமல்களை, செயல்களை நாங்கள் செய்ய வேண்டும். அதேபோல் மக்களை அந்த அறிவின் பால் அழைக்கும் போதும் கூட சுறுசுறுப்பாக இருந்து சோம்பேறித்தனமாக இருக்காமல் அந்த நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அறிவை சிறப்பான முறையை பேணி ஹிக்மத்தோடும், இல்லாவிட்டால் யாருக்கெல்லாம் நல்லுபதேசம் தேவையோ அந்த நபர்களுக்கு நல்லுபதேசத்தை கொடுத்தும், இல்லாவிட்டால் யாரோடு நாங்கள் நல்ல முறையை பேணி சிறப்பான முறையை பேணி கடைபிடித்து வாதிட முடியுமோ, ஆதாரங்களை எத்தி வைக்க முடியுமோ அவ்வாறு செய்து அவர்களை அழைக்க வேண்டும். எனவே சகோதரர்களே, ஒவ்வொரு அம்சத்திலும் நாங்கள் நலவை பேணி சிறப்பான முறையில் செய்ய வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தமும் அல்லாஹ்வுடைய நாட்டமும். நிச்சயமாக அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். யாரெல்லாம் நல்ல முறைகளில் நலவை பேணி நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நேசிக்கிறான் என்று அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களுக்கு குர்ஆனிலே எத்தனையோ இடங்களில் சுப்ஹானஹு வ தஆலா கூறி காட்டியுள்ளான். எனவே சகோதரர்களே, அல்லாஹ் தபாரக வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் எப்பொழுதும் இந்த பண்பை எங்களிலே உருவாக்கி எங்களுக்கு அதற்காக வேண்டிய ஹிதாயத்தை தந்து எந்த ஒரு செயலை செய்தாலும் நாங்கள் அதிலே சிறப்பான முறையை பேணி செய்யக்கூடிய சக்தியையும் அதே போல் நல்ல நோக்கத்தையும் அந்த சிறப்பான முறையில் பேணி நடந்த அந்த செயலை அல்லாஹ் எங்களிடத்திலே இருந்து நல்ல முறையில் கபூல் செய்து எங்களுக்கு நற்கூலிகளை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த மஜ்லிஸை முடித்துக் கொள்கிறேன். வல்லாஹு தஆலா அஅலம். வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஷக்கரல்லாஹு லக்கும்.